ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா, ஓம் காளி ஜெயகாளி. வாழ்க்கையில் உயர்வு பெற, சங்கடங்கள் தீர, சகல சௌபாகியங்கள் கிடைக்க இதோ இப்பொழுது உண்மையான செய்தியை அறிந்து கொள்வோம். பாடலாய் கவனிப்போம். திருமலையானை நம்பியவர்க்கு பெருமலையான கவலைகள் தீரும், அருமையான கனவுகள் நனவாகும், வரமான வாழ்க்கையே அமையும். திருமலையானை நம்பியவர்க்கு பெருமலையான கவலைகள் தீரும், அருமையான கனவுகள் நனவாகும், வரமான வாழ்க்கையே அமையும். திருமலை தேடி ஏறி நடந்தால் ஏற்றம் என்பது எளிதாகும். வாழ்வில் திருமலை தேடி ஏறி நடந்தால் ஏற்றம் என்பது எளிதாகும். திருமலையானை தரிசனம் செய்தால், திருமலையானை தரிசனம் செய்தால் நினைத்தது நடக்கும் வாழ்வில், நீ நினைத்தது நடக்கும் வாழ்வில். திருமலையானை நம்பியவர்க்கு பெருமலையான கவலைகள் தீரும், அருமையான கனவுகள் நனவாகும், வரமான வாழ்க்கையே அமையும். தொட்டது துலங்கும், தடைகள் விலகும், ஞான நதிமடைகள் திறக்கும். தொட்டது துலங்கும், தடைகள் விலகும், ஞான நதி மடைகள் திறக்கும். மேலும் எதிர்ப்புகள் மறையும், நிதமும் உற்சாக நம்பிக்கை பெருகும், தொழிலேதான் வளரும். எதிர்ப்புகள் மறையும், நிதமும் உற்சாக நம்பிக்கை பெருகும், தொழிலேதான் வளரும். திருமலையானை நம்பியவர்க்கு பெருமலையான கவலைகள் தீரும், அருமையான கனவுகள் நனவாகும், வரமான வாழ்க்கையே அமையும். செல்வமு குவியும், உயர் வெற்றிகள் தொடரும், நம் வாழ்க்கையே மிளிரும். செல்வமு குவியும், உயர் வெற்றிகள் தொடரும், நம் வாழ்க்கையே மிளிரும். மங்கள விழாக்கள் அமையும், மட்டில மகிழ்ச்சியே பெருகும். மங்கள விழாக்கள் அமையும், மட்டிலா மகிழ்ச்சியே பெருகும். சத்தியம்தானே இது, சத்தியம்தானே, சாத்தியம்தானே இது, சாத்தியம்தானே. ஏழுமலையானின் பேரருளை பெற இந்த பாடலை படியுங்கள். இதன்படி வாழ்க்கையில் நடங்கள். எல்லா செல்வமும் பெற்று நிறைவான வாழ்வை வாழுங்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.